இயேசு உலகத்தில் உயிரோடு இருந்தபோது, வாழ்ந்து கொண்டிருந்தபோது இயேசுவை விமர்சித்தவர்கள் பலர் இருந்தார்கள். அவர்களை பார்த்து இயேசு கூறின வார்த்தைகள் பைபிளில் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாம் இப்போது பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி 8வது அதிகாரம் 44வது வசனம். இயேசு என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம். இயேசுவை விமர்சித்தவர்களை பார்த்து இயேசு கூறின வார்த்தைகள் நாம் இப்போது கேட்போம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், பிசாசிலிருந்து பிறந்தவர்கள், உங்கள் பிதாவின் இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அதாவது பிசாசினுடைய விருப்பத்தின்படி செயல்படுவதற்கு மனதாயிருக்கிறீர்கள், உள்ளம் கொண்டவர்களாக எண்ணுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்பது பொருள். உங்கள் பிதாவின் இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதலே மனுஷ கொலைக்காரனாக இருக்கிறான். அதாவது பிசாசு உலகத்தின் ஆரம்பத்திலிருந்தே மனிதர்களை கொலை செய்பவனாக இருந்து வந்திருக்கிறான், சுற்றித் திரிகிறான் என்பது பொருள். அவன் ஆதி முதல் மனுஷ கொலைக்காரனாக இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால், அதாவது பிசாசில் சத்தியம் இல்லாமல் இருக்கிறது என்பது பொருள். இல்லாமல் இருக்கிறபடியினால், சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலை நிற்பதில்லை. ஆகையால் சாத்தானில் சத்தியமில்லை, அவன் ஒரு பொய்யனாக இருக்கிறான், அவன் மனித கொலைக்காரனாக இருக்கிறான், அவனுக்குள் உண்மை இல்லை. பொய்யும் திருட்டும் பெருட்டும் வஞ்சனையும் அக்கிரமமும் கோபமும் வெறியாட்டமும் தான் பிசாசில் இருக்கிறது என்பதை இயேசு திட்டவட்டமாக தன்னை எதிர்த்து நின்ற மனிதர்களை பார்த்து, தன்னோடு போராடுவதற்காக வந்த மக்களை பார்த்து இயேசு கூறின வார்த்தைகள் தான் இவை. அவன் சத்தியத்தில் நிலை நிற்பதில்லை, சாத்தான் சத்தியத்தில் நிலை நிற்பதில்லை என்பது பொருள். அவன் பொய்யன், அவன் ஒரு பொய் சொல்லுகிறவனும் பொய்க்கு தந்தையுமாக அவன் இருக்கிறான், பொய்யின் தகப்பனாயிருக்கிறான் அவன். பிசாசானவன் பொய்க்கு தந்தையாக இருக்கிறான் என்பது பொருள். ஆகையால் இந்த பிசாசிலிருந்து பிறந்தவர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள் ஒரு கூட்டம். அவர்கள் இயேசுவை எதிர்ப்பார்கள், இயேசுவை வெறுப்பார்கள், இயேசுவை நம்புகிற மக்களை உபதிரவம் பண்ணுவார்கள், மக்களுக்கு உபதிரவம் பண்ணுவார்கள், அவர்களுக்கு எதிராக அழிஞாடுவார்கள். இயேசுவையும் இயேசுவை பின்பற்றுகிற மக்களுக்கும் எதிராக போராட்டத்தில் குதிப்பார்கள் பிசாசை நம்புகிற மக்கள்.
சத்தியம் இல்லாத மக்கள், பிசாசிலிருந்து வந்தவர்கள், பிசாசுக்கு பிறந்தவர்கள் இயேசுவை எதிர்த்து நின்று போராடுவார்கள். அவர்களுக்குள்ளே சத்தியம் இல்லாததால் பொய் மட்டும்தான் அவர்களுக்குள்ளே இருக்கிறபடியினால், சாத்தானுக்கு பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் இயேசுவை எதிர்த்து நின்று போராடுவார்கள். இயேசுவுக்கு எதிராக போராட்டத்தில் குதிப்பார்கள், சண்டையிடுவார்கள், கலகம் உண்டு பண்ணுவார்கள், அக்கிரமம் கட்டவிழ்த்து விடுவார்கள், நாட்டில் அழிஞாடிக் கொண்டிருப்பார்கள். இதற்கு யார் அடையாளம் என்று கேட்டால், இன்று நம்முடைய நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் தேவாலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணுகிற இடங்களிலும் போய் கிறிஸ்தவர்களுக்கு அக்கிரமம் பண்ணி அழிஞாடி அட்டகாசம் பண்ணி அவர்களுக்கு உபதிரவம் பண்ணி கொண்டு வருகிற ஏராளமான ஹிந்துத்துவ தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். ஒன்று RSS Swayam Sevak, Rashtriya Swayam Sevak அமைப்பினர்.